ஒரே விமானத்தில் நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் டெல்லிக்கு பயணிக்கிறார்கள். அதான் இப்ப பிரேக்கிங் நியூஸ். அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறதுல ஒரு பெரும் விவாதம் ஏற்பட்டிருக்கிறது. மோடி பதவி விலக வேண்டும் என்று பாஜகவிற்குள்ளிருந்தே குரல்கள் ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. சுப்பிரமணியம் சாமி போன்றவர்கள் அந்த குரல்களை ஓங்கி ஒலிக்க தொடங்கிவிட்டார்கள். சந்திரபாபு நாயுடு தீர்மானிக்கும் சக்தி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கின்ற பொழுது அடுத்த பிரதமர் சந்திரபாபு நாயுடுவா நிதிஷ்குமாரா என்றெல்லாம் பத்திரிகைகளில் செய்திகள் வர தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில அடுத்த பிரதமர் யார்? ஒரே விமானத்தில் தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமாரும் பயணித்திருக்கிறார்கள். அரசியலில் என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்படும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள் நம்மோடு இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க செந்தில்?
சார் நல்லா இருக்கேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி. நீலமும் சிவப்புமாக இருக்கிறோம் இருவரும். இன்னைக்கு நம்ம இருவரும் இணையர் அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு குறியீடு வந்து சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி.
அதாவது இந்தியாவே கலர்ஃபுல்லா தாங்க இருக்கணும், ஒரே காவி கலரா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, உண்மைதான். எல்லா கலரும் காவியும் இருக்கணும், எல்லா கலரும் இருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி எல்லா கலரும் இருக்கணும்.
ஆமா, இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால பழைய இந்தியாவோட வண்ணங்களை போட்டிருக்கான், ஃபுல் காவியா இருக்கு.
ஓகே, ஓ,
புதிய இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா எப்படி இருக்குன்னு போட்டிருக்கான். அதுல வந்து எல்லா மாநிலங்களையும் வெவ்வேறு கலர்.
எல்லா வண்ணங்களும் இருக்கிற மாதிரி. சூப்பர் சார். சரி, இப்ப இன்னைக்கு இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கிறது. யார் அடுத்த பிரதமர் அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் தொடங்கி இருக்கிறது. அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் பாங்க. கிரிக்கெட் விமர்சகர்கள் சொல்லுவாங்க, கிரிக்கெட்டில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அந்த மாதிரி அரசியல் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? என்ன நடக்கும் சார் உங்களுடைய பார்வையில?
மோடி வந்து பதவி ஏற்கக்கூடாதுங்கிறதாங்க என் கருத்து. என்ன காரணம்னா, ஒரு டெமோக்ரஸில இன்டென்ஷன் ஆஃப் the electorate, வாக்காளர்களின் விருப்பம் அது முக்கியம்.
ம்
வெறும் நம்பர் கிடையாது. நம்பரை நீங்க எப்படினாலும் கிரியேட் பண்ணலாம். இந்தியா கூட்டணி கூட நம்பரை கிரியேட் பண்ணிடலாம். நாலு கட்சி உடஞ்சு வெளியில போகலாம். அது வந்து வாக்காளர்களின் விருப்பம் கிடையாது. நம்ம வந்து எலக்டோரல் சப்மிஷன்ஸ் பண்றோம். இன்ன இந்த மாதிரி இப்படி இப்படி. இப்போ உதாரணமா ராமர் கோயில், ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ரத்து, மஸ்குலர் டெமோக்ரஸி, இந்தியாவை காப்பாற்றக்கூடியது மோடி மட்டும்தான், சீதைக்கு கோயில், இப்படி பல விஷயங்களை தேர்தல் நேரத்துல பரப்புரைகளின் வாயிலாக மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முன் வைத்தார்கள்.
ம்
அவை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்குமே வந்து எதிர்கால மந்திரி சபையில இடம் கிடையாது இல்லையா?
ம் எஸ், மக்கள் அதை நிராகரித்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம்.
மக்கள் வந்து அவங்களோட சப்மிஷன்ஸை நிராகரிச்சிருக்காங்க. இப்ப நீங்க நேரேட்டிவ்னு சொல்றீங்க இல்லையா, இது வந்து நாங்க எங்க காலத்துல சப்மிஷன் சொல்லுவோம்.
ஆமா,
அதாவது வாக்காளர்கள் முன்னாடி நம்ம வைக்கிற நம்ம வைக்கிற நம்மளோட எதிர்கால வாக்குறுதிகள்.
குறிக்கோள்கள், இதை நோக்கி நகர்வோம், இதுக்காக எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்பது, தங்களுடைய அஜெண்டாவை, தங்களுடைய நோக்கத்தை.
ரெண்டு ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா அதை நம்ம பேசியிருக்கோம்.
எஸ்,
எதிர்த்தரப்பு மோடி வரணுமா கூடாதாங்கிற ஒரே கேள்விதான். மோடிக்கு பதிலாக இன்னாருங்கிறத சொல்லவே இல்லை. அது இந்திரா காந்தி காலத்துல இருந்து சொன்னது கிடையாது.
ம்.
பிரதமர் வேட்பாளருங்கிறது நமக்கு கேள்வியே கிடையாது. ஏன்னா நம்ம எம்பிக்களை தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ எதிர்கட்சிகளோட பரப்புரைங்கிறது ஒரு சிங்கிள் பாயிண்ட்டுக்குள்ள போகுது. டெமோக்ரஸி காப்பாற்றப்பட வேண்டும், கான்ஸ்டியூஷன் காப்பாற்றப்பட வேண்டும், இப்படியான பாயிண்ட்டுக்குள்ள தான் அது இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அது பெரிய அகடமிக் கொஸ்டின். சன் நியூஸ்ல வந்து ஒரு டிபேட்லயே நீ கான்ஸ்டியூஷனை பத்தியெல்லாம் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமாங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது.
ம். ம்.
ஏன்னா அது வந்து ஒரு பெரிய அகடமிக் சப்ஜெக்ட் இல்லையா, அரசியல் சாசனம், அதை புரிஞ்சுக்கிடணும், அது எவ்வளவு பெரிய கஷ்டம்.
எஸ். ஆமா, ஆமா. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் எல்லாம் பேசலாம். அக்கா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசப்பட்டது.
அதோட
இதுதான் முதல் முறை.
முதல் முறை அது மக்கள் வந்து அதை புரிந்து கொண்டாருங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா எனக்கு தெரிஞ்சது.
ஓகே சார், இப்போ வந்து மோடி ஓகே மோடி பதவி ஏற்க கூடாது என்று தார்மீக அடிப்படையில் நீங்கள் மூத்த பத்திரிகையாளராக சொல்றீங்க.
அப்படி மோடிக்கு வாய்
பாஜகவிற்குள்ளிருந்து அந்த மாதிரி குரல்கள் வருகிறது, அது ஒரு புறம். ஆனால் போன மாதிரி போன முறை மாதிரி வெற்றி பெற்ற உடனே பெரும் உற்சாகத்தோடு வந்து தொண்டர்களை பார்த்து கையசைப்பது, அடுத்த கட்டத்துக்கு நகர்வது அப்படிங்கிற இடத்துல பாஜக இல்ல. நேற்றே பாஜகவுடைய அலுவலகத்திற்கு வந்த மோடியினுடைய முகம் இறுகி போய் தான் இருந்துச்சு. இப்போ யார் அடுத்த பிரதமர் அப்படிங்கிற கேள்வி எழுகின்ற பொழுது நிதிஷ் மிகுந்த உற்சாகமாக டெல்லிக்கு கிளம்பி செல்கிறார். அதே விமானத்துல தேஜஸ்வி யாதவும் செல்கிறார். இதை இது இயல்பா நடந்துச்சு, தற்செயலா நடக்கும், அவங்கவுங்க அவங்கவுங்க சீட்ல இருப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா, இல்ல அங்கே சில பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பீகார் பாலிடிக்ஸ்ல வந்து பயங்கரமான இன்டர் கம்யூனிகேஷன் உண்டுங்க. நிதிஷ் வந்து அவர் உண்மையிலே அவர் ஒரு நிர்பந்த குமார், நிதிஷ்குமார்ங்கிறவரு ஏகப்பட்ட நிர்பந்தங்களை எப்போதும் வைத்திருப்பார். இந்தியா கூட்டணி அவர் தானே ஆரம்பகர்த்தா, அப்புறம் பிஜேபி கூட்டணிக்கு போனாரு, மீண்டும் வரலாம். இன்னொன்னு அவருக்கான கம்பல்ஷன் எதுன்னா அவரோட பையனோட அரசியல் உயர்வு.
ம்.
நாற்பத்தி ஒன்பது வயசுல அவனை கொண்டு வந்திருக்காரு.
ஓகே.
அப்ப அவர் நிஷாந்த் குமார் அவர் பேரு.
ம்.
நிதிஷ்குமார் வந்து எழுபத்தி மூணு வந்துருச்சு. இனி பையன் வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அது அது எப்படி அவர் கொண்டு வர போறாரு, இல்ல மத்திய மந்திரி சபையில் இடம் வாங்க போறாரா, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. அதே மாதிரி பாலிடிக்ஸ்ல பிஜேபியும் ஜேடியும் சேர்ந்து அதிக இடங்கள் பெற்றிருந்தாலும் போன முறை பெற்ற இடங்களை விட குறைஞ்சிருக்காங்க.
ஓகே.
ஆனா தேஜஸ்வி போன முறை பெற்ற இடங்களை விட அதிகமாக பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியும் அதிகமாக பெற்றிருக்கிறது.
ஓ, பார்லிமெண்ட்ல. ஓ, ஓகே.
பார்லிமெண்ட்ல முப்பத்தி ஒன்பது இடம் இல்லையா போன முறை பிஜேபி கூட்டணி, அதாவது நிதிஷ்குமார் உள்ளிட்ட பிஜேபி கூட்டணி இந்த தடவை குறைஞ்சிருக்காங்க.
ஆமா, ஃபுல் ஸ்வீப். இந்த முறை குறைஞ்சிருக்கிறாங்க.
சோ பீகார் பாலிடிக்ஸ்ல அவங்களுக்கான பிடிமானம் தளர்ந்திருக்குங்கிறது தான் இதுல பொருள். அடுத்தாப்புல வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். நிதிஷ்குமார் வந்து பையன் வந்து குறைந்தபட்சம் சட்டமன்ற தேர்தலையாவது வெற்றி பெறணும்னு நினைக்க தான் செய்வாரு. அதுக்கு வந்து பிஜேபி இடம் கொடுக்காது.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து தேர்தல் நேரத்துல, லோக்சபா தேர்தல் நேரத்திலேயே நிதிஷ்குமாருக்கு எதிராக வேலை பார்த்தாங்க.
ம்.
பிஜேபியோட ஸ்டைலே வந்து கூட்டணி கட்சியை ஒழிச்சு கட்டுறது தான்.
பிஜேபி ஸ்டைல் சொல்றத விட கூட அது மோடி ஸ்டைல்னு சொல்லிடலாம்,
Yes. Modi style, Amit Shah style. ஆமா.
அமித்ஷா ஸ்டைலு. எப்படியாவது பிஜேபி கூட்டணி கட்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பலம் இழக்க செய்யறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக நிதிஷ்குமாருக்கும் மறு திங்கிங் இருக்கத்தான் செய்யும். இல்லைன்னா அவர் நிர்பந்த குமாராக மாறி நிபந்தனை குமாராக மாறி ஏகப்பட்ட நிபந்தனைகளை விதிச்சு ஏற்றுக்கொள்ளவே முடியாத இடத்துக்கு போவார், டார்ச்சர் பண்ணிடுவார்.
டார்ச்சர் பண்ணிடுவாரு. ம்.
இப்ப சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அதை கண்டிப்பா வலியுறுத்துவார்.
ம்.
ஏன்னா அவர் பல தேர்தல் பரப்புரைகளை சொல்லிட்டே போனாரு. அவர் ஒன்றும் மோடி பக்தர் கிடையாது, மோடி எதிர்ப்பாளர்.
ம்.
பல முறை மோடிக்கு எதிராகவே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் தான்.
எதிர்ப்பாளர்.
அப்ப அவர் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொன்னா அதை கொடுக்கறதுக்கான சக்தி இந்த பிரசன்ட் என்டிஏ காம்பன்சேஷன்ல இல்ல.
ம்.
காரணம் வந்து அவங்களுக்கு பெரிய மெஜாரிட்டி இல்ல. ஒவ்வொரு மாநிலமும் கேட்கும். மாநிலங்களுக்கான உணர்வும் மாநில மாநிலங்களுக்கு அதிக பவர்ஸ் கொடுக்கணுங்கிற உணர்வும் இப்ப ரொம்ப கூடிருச்சு இல்லையா?
ஆமா. ம். எஸ்.
இந்த வெற்றி மாநிலங்களின் வெற்றிங்க,
மாநிலங்களின் வெற்றி, மாநில கட்சிகளுடைய வெற்றி தான், உண்மைதான். ஆமா. சார், இப்ப இதுல எஸ் இதுல வந்து சந்திர சந்திரபா சந்திரபாபு நாயுடு வந்து ஏற்கனவே இப்ப சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அளித்த ஒரு பேட்டி, என்டிடிவிக்கு அளித்த பேட்டி வைரல் ஆயிருக்கு சார்.
மாநிலங்களின் வெற்றி. ஆமா ஆமா பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
உங்க உங்க பார்வைக்கு வந்திருக்கும். மோடி வேண்டாம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம், மோடியை தவிர மற்ற எந்த தலைவராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியும். காரணம், அரசியலமைப்பு பாதுகாக்கப்படணும், பாஜக வேண்டாம் என்ற வாதங்களை எல்லாம் வைத்திருந்தார். அப்போ உள்ளீடா உள்ளுணர்வுல அவருக்கு வந்து அந்த மனநிலை தானே இருக்குதுன்னு அதை புரிந்து கொள்ளப்படுகிறது.
நாயுடுக்கும் இருக்கும், சுப்பிரமணிய சாமி சொல்ற மாதிரி பிஜேபிக்குள்ளேயும் அது இருக்கும். ஏன்னா ஓப்பனாவே கட்கரி என்னை தோக்கடிக்கவே முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு அவரு.
ம்.
நாக்பூர் தான் அது பவர் சென்டரு. மோடி எல்லாம் உற்சவர் தான், ஊர்வலத்துக்கு கொண்டு வர சாமி சிலை மாதிரி. மூலவர் வந்து அங்க இருக்காரு, நாக்பூர்ல இருக்கிறாரு. அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியல. கடைசி கட்டத்துல ஆர்எஸ்எஸ் வேலையை பார்க்கல. அது இன்னைக்கு கூட எல்லா ஆங்கில பத்திரிகைகளும் எழுதியிருக்காங்க.
ம்.
நான் என்னோட வீடியோக்களை நிறைய வீடியோக்கள் அதை சொல்லியிருக்கேன்.
ஆமா.
ஆர்எஸ்எஸ் வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அவங்க தான் ப்ரொவைட் பண்றாங்க, குறிப்பா வட இந்திய மாநிலங்கள்ல. சரி, இதுல நம்ம எப்படி பார்க்கணும்னாங்க, rural constituencies, semi rural constituencies, semi urban, urban, இப்படி நாலா தான் நம்ம பிரிச்சு பார்க்கணும்.
ம்.
இதுல ரூரல், செமி ரூரல் ரெண்டும் வந்து டோட்டலா வந்து பிஜேபி ரிஜெக்ட் பண்ணிருச்சு.
ஓகே.
ஆனா நம்ம எழுப்புன மாபெரும் அகாடமிக் கேள்வி எல்லாமே அங்க பிரதிபலிச்சிருக்கு.
ம்.
தலித் ஓட்டு வங்கி சுத்தமா அவுட் பண்ணிருச்சு. நான் ஏற்கனவே சொல்லிட்டே தான் வந்தாங்க அதை.
ஓகே.
அதாவது இந்துத்துவாங்கிறது இந்தியா முழுவதுக்குமான கொள்கை இல்லை.
ம்.
தலித் மக்கள் வந்து இப்ப அவங்க புத்தர் வழிபாடு, புத்தர் தியான மண்டபம், அந்த அளவுக்கு பெரிய விழிப்புணர்வோட இருக்காங்க.
எஸ்.
சீக்கியர்கள் எப்படி இந்துத்துவாவை ஏத்துக்குவாங்க? பார்சிகள் எப்படி ஏத்துக்குவாங்க?
ம்.
பட்டியலின பழங்குடி மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் அதுக்குள்ள திணிக்கும் போதுதான் அயோத்தி இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியிலே தோல்வி ஏற்படுது.
ம். ஆமா. அந்த பார்லிமெண்ட்ல அஞ்சு தொகுதியும் பாஜக தோத்துருக்கு. பாஜக பின்னடைவு வச்சிருக்கு.
அஞ்சு அஞ்சு சட்டமன்ற, ஆமா சரி, ரெண்டு எருமையில ஒரு எருமையை கொடுத்துருவோம்னு சொன்னார்ல குஜராத்ல, அந்த ஒரே ஒரு தொகுதி காங்கிரஸ் கைப்பற்றிடுச்சு.
ம். ஆமா. ஓ!
ரெண்டு எருமையுமே காங்கிரஸ் எடுத்துருச்சு.
<laughs> <laughs> ஓகே.
குஜராத்ல ஒரு தொகுதி தாங்க ஜெயிச்சுது.
சரி.
கேரளால ஒரு தொகுதி பிஜேபி ஜெயிச்சிருச்சு.
ம்.
கேரளாவில நாங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டோம், இனிமே கேரளா எங்களுக்கு தான்னு நேற்று நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்ப குஜராத்ல ஒரு தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்கும் போது அப்போ அங்கேயே அவங்க அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி நாளைக்கு குஜராத்தை கைப்பற்றிடுவாங்க தானே நம்ம எடுத்துக்கிடணும்.
அப்படிதான் எடுத்துக்கணும். கண்டிப்பா.
என்னன்னா அந்த தொகுதி வந்துங்க எருமை பால் வளம், அதாவது எரு பால் கோஆபரேட்டிவ் சொசைட்டி தான் அதோட பேக் போன் அந்த என்டையர் எம்பி கான்ஸ்டிடுன்சிக்கும்.
ஆமா. ம்.
பெரிய அளவுக்கு பிஜேபி அங்க கரப்ஷன்.
ஓகே.
அந்த வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் அதைத்தான் சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. லேடி கேண்டிடேட் பெரிய வெற்றி.
ஓகே.
பக்கத்து தொகுதியில கொஞ்சம் ஓட்டு வித்தியாசம் தான் தோல்வி.
ம்.
அங்கேயும் வந்து பிஜேபி கொஞ்சம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சதுங்க. குஜராத்ல தேர்தல் ரொம்ப நியாயமா நடுநிலையோட நடந்திருந்தா பிஜேபி பாதி பாதி தோத்துருக்கும்.
பாதிக்கு பாதி தோத்துருக்கணும். எஸ். கண்டிப்பா சார். ஆனா இப்படி நீங்க சொல்லும்போது அசம்பிளி எலெக்ஷன்ல ஏற்கனவே போன இப்ப முடிந்த அசம்பிளிக்கு முந்தின அசம்பிளி எலெக்ஷன்ல வெறும் ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசத்துல தான் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இழந்துச்சு. இப்ப நீங்க சொல்ற இப்ப இதை பார்த்தா அடுத்த அசம்பிளி எலெக்ஷன் பாஜக நிச்சயமாக அங்கே ஆட்சிக்கு வராதுங்கிற ஒரு தோற்றம் ஏற்படுகிறது.
இழந்து வராது, நல்லாவே தெரியுது அது.
ம்.
அதாவதுங்க இந்த பொதுவா நீங்க அசம்பிளி டு லோக்சபா நம்ம கன்வெர்ட் பண்றோம்ல. இப்போ ஒரிசா ஒரிசால வந்து அசம்பிளியில கிட்டத்தட்ட எழுபது இடங்களை வந்து காங்கிரஸ் கட்சியும் பிஜேடியும் சேர்ந்து பிடிச்சிருக்கு.
ஆமா. ம்.
சட்டமன்றத்துல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அது.
ம்.
ஆனா அதே நேரத்தில் நடந்த லோக்சபா தேர்தல்ல நிறைய கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பிஜேபிக்கு போயிருச்சு.
ம்.
என்ன காரணம்னா லோக்சபா தேர்தல்ல வெறுமனே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூவாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் அப்படின்னா அது வந்து பதினெட்டாயிரம் இருபதாயிரம் ஓட்டுல வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருது.
ஓகே. ம். ஓகே.
இப்போ அது வந்து பல இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். பதினாறாயிரம் ஓட்டு பதிமூணாயிரம் ஓட்டுல எல்லாம் பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
ம்.
ஆனா அசம்பிளின்னு வரும்போது இது மாறிடும்.
மாறிடும். எஸ்.
அப்ப குஜராத் அசம்பிளியில வந்து பிஜேபி தோற்பதற்கான வாய்ப்பு அதிகம்.
ஆமா, இதுலயே நூறு தொகுதிகள்ல வந்து வெறும் ஆயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் நேற்று இருந்துச்சு அப்படிங்கிற செய்திகள் வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
நேற்று இரவு வரை கூட முடிவுகள் எண்ணப்படல, நிறைய தாமதங்கள் இருந்துச்சு.
எந்த ஒரு அசம்பிளி அசம்பிளியை பார்த்தாலும் ஈவன் தமிழ்நாடு கூட ஃபார் that matter ஒரு வெறும் ஒரு பர்சன்ட் ஓட்டு டிஃபரன்ஸ்ல திமுக ஆட்சி இழந்திருக்கு. போன தடவை வந்து மூணு பர்சன்ட் மூன்றரை பர்சன்ட் தான் ஓட்டு டிஃபரன்ஸ்.
ம்.
ஏன்னா அசம்பிளி வந்து அந்த மாதிரி க்ளோஸ்லி ஃபாட்.
எஸ். எஸ்.
அதே மூணு பர்சன்ட் வந்து எம்பி தேர்தலுக்கு வரும்போது அது முப்பதாயிரம் ஓட்டு இருபத்தாயிரம் ஓட்டுன்னு மாறிடும்.
ஓகே. இப்போ இதை நம்ம பேசும்போது இன்னொரு விஷயம் பேச வேண்டியிருக்கு சார். சந்திரபாபு நாயுடு டெல்லி செல்வதற்கு முன்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறேன், டெல்லிக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாஜக ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு தோற்றம் தான் ஏற்படுகிறது. அப்படின்னு சொன்னா மோடி பிரதமர் வேட்பாளர் இல்ல அதாவது பிரதமராக மோடியை வந்து முன்மொழியல எம்பிக்கள் அப்படின்னு சொன்னா பாஜகவிலிருந்து அடுத்து எம்பிக்கு யாரை நகர்த்துவதற்கு திட்டமிட்டிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்று, அப்படியே பாஜக ஆட்சி அமைத்தாலும் ஐந்து ஆண்டுகள் இந்த ஆட்சி நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு தூரம் இருக்குது சார்? நிதிஷும் சந்திரபாபு நாயுடு எவ்வளவு தூரம் இணக்கமாக இந்த ஆட்சிக்கு இருப்பார்கள்?
ஐந்து ஆண்டுகள் நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மெஜாரிட்டிக்கு மேல ஜஸ்ட் டுவெண்ட்டி சீட்டு தான் வருது.
ம்.
அப்போ நிதிஷ், சந்திரபாபு நாயுடு போக வேற நிறைய சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு.
ம்.
அது எல்லாமே ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அப்புறம் வந்து போட்டி வேட்பாளர்கள் ஒரு நாலஞ்சு சீட்டு, அந்த காம்பினேஷன்ல ஒரு முப்பது வருது.
ஓகே. ம்.
இப்போ வந்து உதாரணமா நவீன் ஒரு சீட்டு, காங்கிரஸ் கட்சி, அதாவது போட்டி காங்கிரஸ் கட்சிகள் பல்வேறு மாநிலங்கள்ல அதெல்லாம் ஒன்று ரெண்டு சீட்டு, இப்படி நிறைய வந்து அதர் தேன் மேஜர் ஃபார்மேஷன், அதாவது இந்தியா கூட்டணி என்டிஏ ரெண்டு இல்லாத தொகுதிகள் வந்து நிறைய இருக்கு.
ம். ஆ. ஓகே. ஒரு பதினேழுல இருந்து இருபது தொகுதி வருது.
அப்படிங்கும்போது தாராளமா வரும்.
ம்.
அவங்களும் இதுல வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. அந்த இருபது தொகுதி மாறினா மெஜாரிட்டி மாறிடுது.
எஸ். மெஜாரிட்டி மாறிடுது. ஓகே.
இப்ப இந்தியா கூட்டணி இப்பவும் அவங்களும் நாங்க ஆட்சி அமைக்க போறோம் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
சோ ஒருவே
என்ன காரணம்னா இந்த கணக்கு தான்,
ஆமா, அவங்களுக்கு நாற்பது நாற்பது சீட்டு தானே தேவை.
நாற்பது சீட்டு தானே தேவை.
ஆமா, அந்த அந்த நாற்பதுல நீங்க சொன்ன இந்த தனி இப்ப வெளியில இருக்கக்கூடிய உதிரிகள் ஒரு இருபது பேரும் மற்ற இந்த பக்கத்துல இருந்து இருக்கக்கூடியவர்கள் வந்தாங்கன்னா அதுக்கான நிலைமை மாறும். அப்புறம் பாஜக கடந்த காலங்களில் செய்த மாதிரி பாஜக இங்க இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களை உடைத்து அங்கே தூக்கிய வேலையை கூட ஒரு வேளை செய்யலாம் அப்படிங்கிற கேள்வியும் கூட பலருக்கும் எழுகிறது.
கண்டிப்பா
நீங்க பாஜக எம்பி பாஜக எம்பியும் உடைக்க கூடும்.
பாஜகவையும் உடைக்கலாம்ல.
ஓகே.
ஆமா, அதுல என்ன இருக்கு? மாநிலங்கள் தானே, மாநில அரசு.
ஆனா அது சரியா, அது அறமாங்கிற கேள்வி எல்லாம் வைக்கிறாங்கல்ல சார், அப்படி செய்யலாமா?
அது அறம் இல்லைங்க, அறம் இல்ல. ஆனா பாலிடிக்ஸ்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்படும் போது எல்லாமே அறம்னு ஆயிரும்.
சரி.
எத்தனையோ இதுல நம்ம பார்த்த விஷயங்கள் தான், இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. எல்லா நாடுகள்லையும் இது நடக்கிற விஷயம்தான். அப்போ இன்னைய தேதிக்கு வந்துங்க மோடி இல்லாத ஆட்சி என்கிற நிலைக்கு பிஜேபி போனா பிஜேபி ஆட்சி வந்துடும்.
ஓ ஓகே.
ஏன்னா மோடி தான் இதுல தான், அதாவது ஒரு முள்.
ம்.
ரெண்டாவது அரகன் பாலிடிக்ஸ். வேற யாரும் இவ்வளவு அரகண்டா இருந்து நான் பார்த்ததே கிடையாது இந்திய அரசியல்ல.
ஓகே.
அப்ப அரகண்டு பாலிடிக்ஸுக்கு ஒரு வழி பிறக்கணுங்கிறது எல்லாரோட கருத்து. அப்புறம் சகட்டு மணிக்கு வந்து மத்திய புலனாய்வு அமைப்புகள் வந்து ஏவப்பட்டன.
ஆமா.
சகட்டு மணிக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாங்க. தேர்தல் ஆணையம் ஏழு கட்ட தேர்தலையும் நடுநிலையோட நடந்திருந்தா பிஜேபி இருநூறு கீழே போயிருக்கும்.
யாரும் கிளப்பி இருக்கும். எஸ்.
தேர்தல் அட்டவணையே முதல்ல எப்படி போட்டாங்க? மோடிக்காக தானே போட்டாங்க.
ஆமா, மோடிக்காக தான் பண்றாங்க.
இதே வந்து மூணு கட்ட நாலு கட்ட தேர்தலை நடத்திருந்தா பிஜேபி இன்னும் குறைஞ்சிருக்கும்.
ஓகே.
தேர்தல் ஆணையம் ரொம்ப நடுநிலையா நடந்தது, அதை கவுண்டிங் ப்ரூவ் பண்ணுதுன்னு சொன்னா கவுண்டிங்க்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணுச்சுங்கிறது கேள்வி இருக்குல்ல. கடைசி வரைக்கும் ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பலையே, எருமைக்கு கூட ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பலையே.
எஸ். எஸ். ஆமா.
எஸ். சோ சோ மோடியாக இருக்கிற பட்சத்துல, பிரதமர் வேட்பாளர் மோடியாக இருக்கிற பட்சத்தில் பாஜக ஆட்சி அமைப்பது சிரமம்.
ஒன்றுதான்
ஆஹ் யார் ஆட்சி அமைத்தாலும் ஐந்து ஆண்டு இந்த ஆட்சி நீடிப்பது சிரமம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. நிறைவா ஒரு ஒரு கேள்வி சார், இந்த கேள்வி நம்ம நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல நாற்பது இடங்கள் திமுக அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு வந்து ப-, பலரும் வந்து கிரெடிட்டை என்ன செய்யறாங்கன்னா, திமுக தலைவருக்கோ அல்லது இந்த வலிமையான கூட்டணி அமைத்ததற்கோ இந்த மூன்றாண்டு கால ஆட்சிக்கோ கொடுப்பதில்லை. மாறாக அண்ணாமலைக்கு கொடுத்துறாங்க சிலர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை வந்து அதிமுக கூட்டணி உடைக்காம இருந்திருந்தா இந்த வெற்றி கிடைச்சிருக்காது, இங்கேயும் இருபது சீட்டு கிடைச்சிருக்கும் அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க இந்த வலிமையான கூட்டணி கிடைத்த வெற்றியாக இந்த கிரெடிட் ஸ்டாலினுக்கு போக வேண்டிய கிரெடிட்டா அல்லது அண்ணாமலைக்கு போக வேண்டிய கிரெடிட்டா சார்?
இல்லைங்க, டோட்டல் நேரேட்டிவே வந்துங்க மோடி இருக்கணுமா கூடாதான்னு தான்.
எஸ்.
அதுதான் நம்மளோட நேரேட்டிவ். கான்ஸ்டியூஷன் காப்பாற்றப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். மு க ஸ்டாலின் அவர்களும் அதை சொன்னார்கள்.
ம்.
டோட்டலாவே எதிர்கட்சிகள் திமுக அலையன்ஸ்ன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து இந்தியா கூட்டணின்னு முதல்ல தெளிவா சொல்றாங்க. இங்க திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியோட நேரேட்டிவ் என்ன?
ம். இந்தியா கூட்டணி. எஸ்.
மோடி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிரதமர் வேட்பாளர் இந்தியா கூட்டணி சொல்லல.
ம். ம்.
அப்போ இது ஒட்டுமொத்தமாக பிஜேபியும் அதிமுகவும் ஒரு கூட்டணி அமைப்பு அமைத்திருப்பதாக நம்ம வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் இதே ரிசல்ட் தான் வரும்.
ம். ஒன் பிளஸ் ஒன் சம சம சில நேரங்கள்ல பாலிடிக்ஸ்ல ஜீரோவா கூட போகும்.
வராது. அதாவது இவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கோடி ஓட்டு, இவங்க எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு, ரெண்டையும் கூட்டினா ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு, அதானே கணக்கு.
ம். ம். ம்.
அப்படி பார்த்தாலும் திமுக கூட்டணி மூணு மூணு கோடிக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கு.
ஆமா. எஸ்.
ஸோ எனக்கு தெரிஞ்சுங்க நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது எதை உணர்த்துது அப்படின்னா, மோடியோட அரகண்டு பாலிடிக்ஸுக்கு சாவுமணி அடித்த மாநிலங்களில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக திகழ்கிறது. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஓகே. எப்பொழுதும் தமிழ்நாடு திகழ்ந்திருக்கிறது, இப்பொழுதும் திகழ்கிறது என்று எடுத்துக்கொள்வோம்.
அகில இந்தியாவுக்கு நம்ம வழிகாட்டிட்டே இருக்கோம். நீங்க நீங்க புத்தாலியா இருந்தா எங்க பின்னாடி வாங்க, அவ்வளவுதான்.
ரைட். வாங்க அப்படின்னு. நிச்சயமாக மற்ற
மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சா தாங்க இந்தியா வளர்ச்சி அடையும். இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? நம்ம தான் முதல்ல இந்த ஒன்றிய வார்த்தையை கொண்டு வந்தோம். ஆனா அது கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற வார்த்தை தான். Union of state, union of ஸ்டேட்டை வந்து ஒன்றியம்னு சொன்னா கோச்சிக்கிட்டாங்க. இந்தியாவே வந்து நீங்க எல்லாம் தேச விரோதின்னு ஆன்டி இந்தியன் லிஸ்ட்ல தமிழ்நாடு வச்சாங்க இல்லையா?
ம். <laughs> ஆமா.
அப்போ மாநிலங்கள் வளராம எப்படி இந்தியா வளர்ந்துரும்?
எஸ். இந்தியா வந்துரும்.
வளர்ந்துரும். அப்போ மோடி வந்து அந்த நேரட்டிவா அவர் தவறா சொன்னாரு. அவரு அவர் வந்து தேச வளர்ச்சின்னு சொல்றது என்னன்னா அவரோட வளர்ச்சி,
ஓகே. நிச்சயமாக.
அதை அடிச்செறிஞ்சாங்க, அவ்வளவுதான்.
நன்றி சார். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். தேர்தல் முடிவுகளை பற்றி விரிவாக பல புதிய தகவல்களை வந்து பதிவு பண்ணி, குறிப்பாக குஜராத்ல பாஜக தோற்ற அந்த ஒரு தொகுதி எருமை மாட்டுக்கான தொகுதி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு இந்த செய்தியை கடத்தியிருக்கிறோம். அது இல்லாம மூன்று பெண் வேட்பாளர்கள், அதாவது சர்ச்சைக்குரிய வகையில் தேர்தல் பரப்புரை செய்த பாஜக வேட்பாளர்கள் ஸ்மிருதி இரானி உள்ளிட்டவர்களும் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். இதெல்லாம் பேசப்பட வேண்டிய செய்திகள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி. அரசியல் கருத்துக்களை தொடர்ந்து அறியப்படாத பல கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.